என் பெயர் அப்துல் ரசாக். நான் சின்னமலையிலிருந்து வந்திருக்கிறேன். என்னுடைய என்னுடைய கேள்வி என்ன என்றால், ஆடம்பரம், வீண் விரயம், அனாச்சாரம் நடைபெறும் திருமணங்களில் கலந்து கொள்ளலாமா? ஏனென்றால் இஸ்லாம் உறவினர் பேர்ன்றது வந்து வலியுறுத்தி இருக்கு. கலந்து கொள்ளலாமா இல்லை தவிர்க்கணுமா? எனக்கு.
என்ன கேட்குறாரு அப்படின்னா, இன்றைய திருமணங்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா இஸ்லாத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டித்தராத வழிமுறைகளை தான் செய்துட்ருக்கிறாங்க. இப்போ நமக்கு பிடிக்க மாட்டேங்குது மனசுக்கு போகிறதுக்கு. போகாட்டி அவங்க என்ன சொல்லுவாங்க, இவர் பெரிய இவரோ, இவர் தான் இஸ்லாத்தை படிச்சுட்டு வந்தாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மனஸ்தாபம் அல்லது மன முறிவு ஏற்படும். என்ன பண்ணுறது, தர்ம சங்கடமான சூழ்நிலை இல்லையா? சகோதரர்களே, ஒன்றை நன்றாக தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ஆலமன் நிக்காஹி பரக்கத்தன் ஐசர்ஹு மஊனத்தன். திருமணத்திலேயே அல்லாஹு ஜல்லஷானு தாலா அதிகமாக எந்த திருமணத்திற்கு பரக்கத்து செய்கிறான் என்று சொன்னால், செலவினங்கள் மிக குறைக்கப்பட்டு எளிமையாக நடத்துகின்ற திருமணங்கள் தான் அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான் என்று. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், அதிக செலவு செய்ய செய்து திருமணம் நடத்தப்படுகிறது என்றால் அல்லாஹுடைய பரக்கத் கிடைக்குமா கிடைக்காதா? நிச்சயமாக கிடைக்காது. எப்படி கிடைக்கும் இல்லையா? பணத்தை குறிக்கோளாக கொண்டு ஆடம்பரமாக செயல்படுத்தப்படுகின்ற திருமணங்களுக்கு அல்லாஹ்வுடைய பரக்கத்து இருக்காதுங்கிறது தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுது. அழைப்புதல் அச்சிடுவதிலிருந்து தொடங்குகிறது இந்த வீண் விரயம், ஆடம்பரம், அப்புறம் வலிமா விருந்து வரை அது செல்கிறது. ஒரு சில குறிப்புகளை மட்டும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரியும். என்றாலும் இந்த சமூகம் திருமணம் என்ற பெயரில் நடத்தப்படக்கூடிய கேலி கூத்துகள், ஆடம்பரங்கள், வீண் விரயங்கள் எந்த அளவுக்கு போயிருக்கிறது தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூடாது என்று கண்டிப்பாக சொன்ன செயல்களை கூட சமூகம் என்று செய்து கொண்டிருக்கின்றது. உதாரணமாக ஆண்கள் நகை அணிவது கூடுமா கூடாதா? கூடாது, கண்டிப்பாக கூடாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை மிக முக்கியமாக தவிர்த்திருக்கிறார்கள். ஆனால் கூடாது என்று தெரிந்து வைத்துக்கொண்டே மன அறையில் இருக்குகின்ற மணமகன் தங்கத்தையும் பிரேஸ்லெட்டையும் செயினையும் மோதிரத்தையும் அணியக்கூடிய ஒரு மோசமான ஒரு நிலைமையை நான் பார்க்கிறோம். ஒரு சஹாபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் வர்றாங்க. அவர் ஒரு தங்க மோதிரம் அணிந்திருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை அழைத்தார்கள், வாருங்கள் இங்கே, என்ன அணிந்திருக்கிறீர்கள், மோதிரமா என்று. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதை தன்னுடைய கரத்தால் கலத்தி தூர வீசி விடுகின்றார்கள். வீசிட்டு போன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களில் இருக்கின்ற ஒருவர் நரகத்தினுடைய தீ துண்டை, தீ நெருப்பு துண்டு இருக்கு இல்லையா, அதை மோதிரமாக அணிய விரும்புகிறாரா மறுமையில்? எனவே ஆண்களுக்கு தங்கம் அணிவது ஹராம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை சொல்லிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க. அந்த சஹாபி அங்கே தான் இருந்தாங்க. அந்த சஹாபிட்ட மற்ற சஹாபாக்கள் சொன்னார்கள், மோதிரத்தை எடுத்து இங்கே அணியக்கூடாதுன்னு தானே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அது தங்கம் இல்லையா, எடுத்துகிட்டு போங்க வீட்டில் வேறு யாருக்கா கொடுங்களேன்ட்டு. அந்த சஹாபி சொன்னார், வல்லாஹி லா லா அஹுது அபதன் கத தரஹு ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹ் எனது கரத்திலிருந்து உருவி வீசிய ஒன்றை ஒரு நாளும் எனது கையால் தொடக்கூட மாட்டேன் என்று ரசூலுல்லாஹ் அந்த சஹாபி குறிப்பிட்டு காட்டினார்கள். எந்த அளவுக்கு அவருடைய பக்தியை பாருங்கள். ரசூலுல்லாஹ் கூடாதுன்னு சொன்னாங்களா? உடனே கூடாது தான். ஆனால் நமக்கு எங்கள் அம்மா என்ன சொல்லுவாங்க, எங்கள் அப்பா என்ன சொல்லுவாங்க, பிரசன்டேஷன் போட்டாங்களே என்று, இது ஒரு மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயல். இரண்டாவதாக ஆண் பெண் கலக்குதல். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஆண் பெண் கலக்குதலை குறித்து நமக்கு தெரியும். என்றாலும் திருமணத்தில் இது மிக மோசமாக நடக்குகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், கணவனுடைய கணவனுடைய அண்ணன் தங்கை, அண்ணன் தம்பி இருக்கிறாங்களே, இது மச்சான் மச்சின உறவு முறை. ஒரு அண்ணி கொழுந்தண்டையோ மச்சாண்டையோ பேசாட்டா ஊர் என்ன சொல்லும், உலகம் என்ன சொல்லுங்கிறதுக்காக வேண்டி அவர்கள் நடத்துகின்ற கேலிகள், கூத்துகள், திருமண அந்த நிகழ்வுகளிலே நாம் பார்க்கின்றோம் இல்லையா? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஈயாக்கும் வத்துஹூல் அலன் நிசா, பெண்கள் இருக்குகின்ற பகுதிகளில் நுழைவதை விட்டு உங்களை நான் எச்சரிக்கிறேன் என்று ஆண்களுக்கு சொன்னார்கள். அப்போ ஒரு சஹாபி கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அப்படி என்றால் கணவனுடைய அண்ணன் தங்கை, அண்ணன் தம்பிகள், கணவனுடைய சகோதரர் இருக்கிறார்களே, இவர்கள் சென்று சென்று நுழையலாமா பெண்களுடைய பகுதிகளுக்கு என்று? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கோபத்தோடு சொன்னார்கள், அல் ஹுமு அல் மவுத், கணவனுடைய அண்ணன் தம்பிகள் என்று சொல்வது மரணம் பெண்களுடைய இடத்தில் நுழைவதை போன்று என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. மரணம் நுழைகிறது என்று. ஆமாம், அதை தான் நம்ம இன்றைக்கு பார்க்குறோம் இல்லையா? என்னெல்லாம் கேலி கூத்துகள் நடக்கிறது. எனவே இந்த திருமணத்தில் இதுவும் நடக்கிறது. கண்டி கண்ணியத்திற்குரியவர்களே, அதே போன்று திருமணத்தில் நடக்கக்கூடிய கேலிகளை நான் பார்க்கிறோம். பாட்டு கச்சேரி, மியூசிக், அதே போன்று நான் பார்க்கின்றோம் வரதட்சணை, கேவலமான ஒரு செயல். நாம் அத்தனை பேருக்கும் தெரியும். பெண் வீட்டில் ஒரு லட்சம் ரூபாய் வாங்கி அதிலிருந்தே ஒரு ஆயிரம் ரூபாய் மகரா கொடுக்குற கேலியை நம்ம பார்க்குறோம். கிண்டல். வரதட்சணை வாங்குறது பெண் வீட்டில் இருந்து, மகரா கொடுக்குறாராம் ஆயிரம் ரூபாய் அதிலிருந்து. அது மகராகுமா? மகர் இல்லாவிட்டால் அது திருமணமாகுமா? மகர் கொடுக்காத திருமணம் திருமணமா? கண்ணியத்திற்குரியவர்களே, இல்லை. வரதட்சணை என்பதெல்லாம் இஸ்லாம் அடித்து ஒழித்த ஒரு செயல். அதை இன்றும் நாம் கடைபிடித்துக் கொண்டிருக்கணும். இன்னும் நிறைய இருக்கிறது, சொல்லிட்டே போகலாம். இப்போ என்னண்டா, வீண் விரயமான செயல்கள் செய்வதன் மூலமாக இரண்டு விதமான தண்டனை தண்டனைக்கு அந்த திருமணத்தை நடத்துகின்றவர்கள் அல்லது யாராக இருந்தாலும் சரி, ரெண்டு விதமான தண்டனைக்கு ஆளாகிறார்கள். ஒன்று, வீண் விரயம் செய்ததை அவர்கள் துவக்கி வைக்கின்றார்கள். இரண்டாவது, அவர்கள் பிறரையும் தூண்டி இருக்கின்றார்கள். எனவே ரெண்டு தண்டனை அல்லாஹு ஜல்லஷானு தஆலா கொடுக்கிறான். சில சமயம் நம்ம இப்படி நினைக்கலாம், எங்கள் சொந்தக்காரங்க, எங்கள் மாமா இப்படி கல்யாணம் பண்ண வச்சாரு, எங்கள் மச்சான் இப்படி பண்ணாரு, எங்களுடைய சொந்தக்காரங்கெல்லாம் இவ்வளவு செலவு செஞ்சு பண்ணாங்க, எனவே நான் மட்டும் இப்படி செலவு பண்ணால் ஊர் என்ன சொல்லும், கஞ்சன் சொல்லாதா, இவன் பெரிய கஞ்சனாக இருப்பான் போல தெரியுதுன்னு சொல்லாதா? கண்ணியத்திற்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிலைமை வந்தால் இப்படி நாம் செய்யலாம். ஒருவேளை அந்த திருமணத்தை நாம் எளிதாக செய்துவிட்டு அந்த திருமணத்திற்கு ஆடம்பரமாக செலவு செய்ய வேண்டும் என்று எவ்வளவு தொகையை நாம் ஒதுக்கி வைத்திருந்தோமோ அதை அந்த திருமண மஜ்லிஸ்களை நாம் இவ்வாறு அறிவிக்கலாம். எப்படி?
இந்த திருமணத்திற்கு நான் அதிக உபரியாக செலவு செய்ய வைத்திருந்த தொகையை ஒரு யத்தீம் கானாவுக்கு கொடுக்குறேன், ஒரு சதக்காவுக்கு கொடுக்குறேன் அப்படின்னு நீங்கள் அறிவிக்கலாம். அது ஒரு அழகான முன்மாதிரியாக இருக்கும். ஏன் கண்ணியத்திற்குரியவர்களை, எளிமையான திருமணம் ஒன்றும் கேவலம் இல்லையே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த வழிமுறை இல்லையா? எனவே நாம் என்ன சொல்ல வருகின்றோம் என்று சொன்னால், இது போன்ற திருமணங்களை, அதாவது அனாச்சாரம், வீண் விரயம் இவ்வாறு நடக்கின்ற ஒரு திருமணங்களை முடிந்தவரை தவிர்த்து கொள்ளலாம். ஒன்று. இரண்டாவது, இதற்குண்டான அறிகுறிகள் நமக்கு தெரிந்தால் அதிருப்தியை வெளிப்படுத்தலாம். அதிருப்தியை வெளிப்படுத்துங்கள். எவ்வாறு? இங்க பார், நான் உன் கல்யாணத்துக்கு வரேன், ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். அப்போ கேட்பான்ல, ஏன் சாப்பிட மாட்டேன்? ஏனென்றால் மார்க்கத்திற்கு முரணான செயல்கள் இருக்கிறது, எனவே நான் சாப்பிட மாட்டேன். இந்த அதிருப்தியை நாம் தெரிவிக்கலாம். இல்லை என்று சொன்னால் கண்ணியத்திற்குரியவர்களே, அழகான முறையில் உபதேசம் செய்யலாமே எடுத்து வெட். ஆனால் ஒன்றே மட்டும் நான் சொல்லுகிறேன், வெறுத்து ஒதுக்காதீர்கள். வெறுத்து ஒதுக்குனா தெரியுமா, உன் கல்யாணத்தில் பிதுஅத் நடக்குது, ஹராம் நடக்குது, நான் வரமாட்டேன் அப்படின்னு. இப்படி நீங்கள் சொல்லி பாருங்க, என்ன நடக்கும்? வராட்டி போ அப்படின்னு தான் சொல்லுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் எல்லா வழிகளிலும் பின்பற்றப்பட வேண்டும். என்ன சுன்னத்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சீர்திருத்தத்தை கொண்டு வந்தார்கள். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக வருவதற்கு முன்னே திருமணம் என்பது நடந்து கொண்டுதான் இருந்தது அரபிகளிடத்தில். ஆனால் எப்படி நடந்துச்சு, அதை எப்படி ரசூலுல்லாஹ் சீர்படுத்தினார்கள்? உதாரணமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திற்கு முன்னால் இரண்டு சகோதரர்களை ஒரே நேரத்தில் ஒரு ஆண் திருமணம் முடிப்பது கூடும் என்றிருந்தது. நான்கு நான்குக்கு மேலான பெண்களை திருமணம் முடித்திருந்தார்கள். இப்போ உடனடியாக ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? ஆ, இதெல்லாம் நீங்கள் செய்றீங்க, இதெல்லாம் ஹராம், எனவே திருமணமே கூடாது என்றா சொன்னார்கள். இல்லை இல்லை, சீர்திருத்தத்தை செய்தார்கள். இது கூடும், இது கூடாது. திருமணம் என்பது ஹராம் இல்லையே, இந்த திருமணத்தில் செய்யப்படக்கூடிய செயல்கள் தான் ஹராமா இருக்கின்றது இல்லையா? உதாரணமாக நீங்கள் பாருங்க, தவாஃப், காபாவை நம்ம தவாஃப் பண்ணுறோமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்திற்கு முன்னால் எப்படி இருந்துச்சு? நிர்வாணமான முறையில் கூட தவாஃப் செய்தாங்க. ஓ, நிர்வாணமான முறையில் காபாவை தவாஃப் செய்கிறாங்க, எனவே இது ஹராம் அப்படின்ற ரசூலுல்லாஹ் தவாஃபையே ஒதுத்தாங்க, வெறுத்தாங்களா, தடை செய்தார்களா? இல்லை. தவாஃப் எப்படி செய்யப்பட வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள். எனவே கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு சீர்திருத்த பாணியில் நம்முடைய பார்வை இருக்க வேண்டும். அந்த இடத்தில் நாம் கண்டிக்காவிட்டால் கூட, திருமணத்தில் ஆடம்பரம் நடக்குது, அனாச்சாரம் நடக்குது, பிதுஅத்தல் நடக்குது என்று சொன்னால் அந்த இடத்தில் நாம் அதை கண்டிக்காவிட்டால் கூட தனியாக கூப்பிட்டு கண்டிக்கலாம். இந்த கல்யாணத்தை இல்லாட்டால் இன்னொரு கண் கல்யாணத்தின் போது அவன் சிந்திக்கக்கூடும். இருக்குதா இல்லையா? கண்டிப்பாக சிந்திப்பான். ஒன்று. இன்னொன்று என்னவென்றால், முதலிலேயே தெரிந்தால் முதலிலேயே நாம் அவர்களை கண்டிக்கலாம், பார் இப்படியெல்லாம் செய்யக்கூடாது என்று. அதே போன்று தான் இந்த திருமணங்கள் எளிமையாக்கப்படாவிட்டால் என்ன நடக்கும் கண்ணியத்திற்குரியவர்களே? இஸ்ராஃப், வீண் விரயம் என்று எளிமையாக்கப்படாவிட்டால் மாபெரும் அபாயத்தில் அது கொண்டுவிடும். இதை சமூகம் சிந்திக்க தவறுகிறது. பெரும் பெரும் கன கல் செலவுகள் செய்து பெரும் கல்யாணத்தை நாம் நடத்துகின்றோமே, பணம் இல்லாதவர்கள், வசதி வாய்ப்பில்லாதவர்கள் ஏங்கி தவிக்க மாட்டார்களா? இது எங்கு கொண்டு விடும் என்று சொன்னால் முதிர் கன்னிகள் சமூகத்தில் அதிகமாகி விடுவார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, நாளை இதற்கு நாம் அல்லாஹ்விடத்தில் இதற்கும் பதில் சொல்ல வேண்டும். நான் எனது பணம் எப்படி வேண்டுமென்றாலும் செலவு செய்வேன், எப்படி வேண்டாம் என்றாலும் செலவு செய்வேன், செலவழிப்பேன், யார் கேட்பது என்று சொன்னால் இன்னொரு சமூகத்திற்கு மோசமான ஒரு முன்னுதாரணத்தை நீ விட்டு செல்லுகிறாய்.
இன்னொரு பெண் மோசமான முதிர்கன்னியாக மாறுவதற்கு நீ வழி செய்கிறாய். இன்னொரு பெண் விபச்சாரத்தில் தள்ளப்படுவதற்கு நீங்கள் வழிவகை செய்து கொடுக்கின்றீர்கள். எனவே இரண்டு தண்டனை அல்லாஹு ஜல்லஷானு தாலாவிடத்தில் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு பேரறிஞர் குறிப்பிட்டு காட்டியது எனக்கு எனக்கு இங்கே ஞாபகம் வருகிறது. ஒரு சமூகம் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு நல்ல சமூகத்திற்கு எடுத்துக்காட்டு திருமணம் என்பது எளிமையானதாக இருக்க வேண்டும் என்று. அதுதான் ஒரு நல்ல சமூகத்திற்கு அடையாளம், அறிகுறி என்று. ஆனால் அப்படியா இருக்கிறது இஸ்லாமிய சமூகத்தில்? இல்லையா? இன்று பொதுவான சமூகத்தை எடுத்து பாருங்கள், திருமணம் மாபெரும் கஷ்டமானதாக இருக்கிறது. ஒரு நல்ல சமூகத்தினுடைய அடையாளம் அல்ல. எனவே இஸ்ராஃப்களை நாம் தெரிந்து கொண்டோம் கண்ணியத்திற்குரியவர்களே. எனவே உபதேசித்து சீர்திருத்துங்கள். இரண்டாவதாக, முதலிலேயே தெரிந்தால் முதலிலேயே என்ன செய்யுங்கள், அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கள். வெறுத்து ஒதுக்காதீர்கள். அதிருப்தியை கண்டிப்பாக ஒரு முஸ்லிம் தெரிவித்தே தீர வேண்டும்.